லோக்சபா எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அதிமுக அழிஞ்சிருச்சு, பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துருச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. உண்மையிலேயே பாஜக வளர்ந்துருக்கா, இல்லை அதிமுக அழிவை நோக்கி போயிருக்கா? அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்திருந்தால் திமுகவை பல இடங்களில் வீழ்த்தியிருக்கலாம் அப்படின்னு அரசியல் நிபுணர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. லோக்சபா எலெக்ஷனில் திமுக கூட்டணி 40 out of 40 வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வங்கி பெற்றுள்ள ஒரு கட்சியாக அதிமுக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அதோட நிலைமை அதே ஸ்டேஜில் இருக்கா, இல்லை வாக்கு வங்கி கீழே போயிருக்கான்னு பார்த்தோம்னா அதிமுகவோட ஓட் பேங்க் மட்டும் கூட்டணி இல்லாமல் 20% வரைக்கும் இறங்கியிருக்கு. இது உண்மையிலேயே அதிமுகவினர் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். 2014 லோக்சபா எலெக்ஷனில் மோடியா லேடியான்னு பேசின ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக 37 சீட்ஸ் வின் பண்ணாங்க. ஆனால் 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ நடக்கிற எலெக்ஷனில் அதிமுகவோட ஓட் பேங்க்கு, அதிமுகவோட செயல்பாடு எல்லாமே ரொம்ப சரிஞ்சிருக்கு. கடந்த சில எலெக்ஷனில் பாஜக கூட கூட்டணியில் இருந்தாலும் அதிமுக ஒன்றும் அவ்வளோ வெற்றியெல்லாம் பெறலை. கண்டினியூஸாக தோல்வி தான். ஜெயலலிதாவுக்கு பிறகு அதிமுக தோல்வியை மட்டும்தான் சந்திச்சுட்டு இருக்கு. ஸோ அதனால் பாஜக கூட சேர்ந்தா ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற அந்த வாதம் வந்து ஒரு கேள்விக்குறியாக மாறிட்டு இருக்கு. ரெண்டாவது, பிஜேபியோட இருந்ததால் தான் சிறுபான்மையினர் ஓட்டு, தலித் ஓட்டுகள் நமக்கு வரலை அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணாமலையோட பேச்சை, அண்ணாமலையோட செயல்பாட்டை ஒரு காரணமாக காட்டி இபிஎஸ் வந்து அந்த கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தார். அந்த முடிவில் திடமாகவும் இருந்தார். அதை ஒட்டி கடந்த லோக்சபா எலெக்ஷனில் அதிமுக தலைமையில் புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை வச்சு தனி கூட்டணியை ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் லோக்சபா எலெக்ஷனில் 40 தமிழ்நாடு பாண்டிச்சேரியை சேர்த்து 40 தொகுதிகளில் எதுலையுமே அதிமுக ஜெயிக்கலை. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, 7 இடங்களில் டெபாசிட் போயிருக்கு ஏடிஎம்கேக்கு. தமிழ்நாட்டோட மிகப்பெரிய கட்சியாக இருந்த அதிமுக 7 இடங்களில் டெபாசிட்டை பறி கொடுத்துருக்கு. ஆனால் இது உண்மையிலேயே கவலைப்பட வேண்டிய விஷயமா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன் அதிமுக கூட்டணி மட்டும் 27 இடங்களில் செகண்ட் பிளேஸ் வந்திருக்கு. இந்த 27ல் ஏடிஎம்கே மட்டும் 24 இடங்களில் செகண்ட் பிளேஸ், தேமுதிக 3 இடங்களில் செகண்ட் பிளேஸ் வந்திருக்கு. ஸோ பாஜகவோட நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் 12 இடங்களில் பாஜக கூட்டணி செகண்ட் பிளேஸ் வந்திருக்கு. கன்னியாகுமரி, புதுச்சேரியை கவனிச்சிங்க அப்படின்னா அதிமுக 4வது இடத்துக்கு போயிருக்கு. சரி, எந்தெந்த தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தென் சென்னை, கன்னியாகுமரி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, வேலூர், புதுச்சேரி இந்த 7 இடங்கள்ல அதிமுக டெபாசிட்டை பறி கொடுத்துருக்கு. இது அதிமுகவோட மிகப்பெரிய வீழ்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னா இது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். சுய பரிசோதனை கட்டாயம் அவசியம் அப்படிங்கிற இடங்கள்ல மாற்றம்லாம் ஒன்றும் கிடையாது. டெபாசிட் இழந்த ஒரு கட்சி திரும்ப மீண்டதே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆர்கே நகர் பை எலெக்ஷனில் திமுக டெபாசிட்டை பறி கொடுத்துச்சு. ஆனால் இப்போ திமுக அதிக பெரும்பான்மை கொண்ட ஆளும் கட்சி. லோக்சபாவில் 40 out of 40 வாங்கியிருக்காங்க. லாஸ்ட் டைமில் 39 வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி அதிமுகவும் மீள வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, திமுக தன்னோட நிலைப்பாட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே ஸ்ட்ராங் வந்து அதிமுகவும் இருக்கணும். திமுக அப்படி என்ன நிலைப்பாடு வச்சுருந்துச்சு அப்படின்னா, பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற நிலைப்பாட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதற்கான கூட்டணியை அமைச்சு அந்த கூட்டணியை மெயின்டைன் பண்ணாங்க. இப்படி ஒரு நிலைப்பாட்டை அதிமுகவும் எடுத்தால் இந்த டெபாசிட் பறிக்கொடுத்த ஒரு விஷயம் ஒரு பெரிய விஷயமா இருக்க வாய்ப்பு இல்லை. எலெக்ஷன் ரிசல்ட்டை வச்சு அரித்மெட்டிக் கால்குலேஷன் படி சில விஷயங்கள் இங்கே பேசப்படுது. அதாவது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியோட இந்த எலெக்ஷனை சந்திச்சிருந்தால் திமுக நிறைய இடங்கள்ல வீழ்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு சில தொகுதிகளை மட்டும் எடுத்து கட்சி வாரியாக அங்கே வந்த வாக்குகளை நம்ம இப்போ பார்ப்போம். முக்கியமான தொகுதி கோவை. கோவையில் திமுக 5,64,662, பாஜக 4,47,101, அதிமுக 2,35,313. நீலகிரி திமுக 4,73,212, பாஜக 2,32,627, அதிமுக 2,20,230. இப்போது இந்த ரெண்டு தொகுதியை நான் சாம்பிளாக எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு தொகுதியிலையும் அதிமுகவும் பாஜகவும் வாங்கின அந்த வாக்குகளை நீங்கள் வந்து ஆட் பண்ணீங்க அப்படின்னா அது திமுக வாங்கின வாக்குகளுக்கு ஈக்குவலாகவோ இல்லை அதை விட அதிகமாகவோ இருக்கும். ஸோ இதன் அடிப்படையில் தான் அவங்க நிறைய தொகுதிகளை எடுத்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்திருந்தால் திமுக வீழ்த்தப்பட்டிருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இங்கே நிறைய விஷயங்களையும் சேர்த்து கவனிக்க வேண்டியது இருக்குது. இந்த எலெக்ஷனில் அதிமுக சார்பில் முக்கிய தலைவர்கள் போட்டி போடலை அப்படிங்கிறத ஒரு விஷயம் பார்த்துக்கணும். மக்களிடம் பெருசாக செல்வாக்கு இல்லாத வேட்பாளர்கள் மட்டும்தான் போட்டி போட்டாங்க. அவங்களும் பெருசாக செலவும் செய்ய முடியலை. அதிமுகவோட முக்கிய மூத்த தலைவர்கள் இந்த எலெக்ஷனில் செலவு பண்ணி ஜெயிச்சு என்ன பண்ண போகிறோம், இந்த தொகையை வர அசம்பிளி எலெக்ஷனில் நம்ம செலவு பண்ணோம்னா யூஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஒருவேளை இந்த எலெக்ஷனில் ஏடிஎம்கே வின் பண்ணி இருந்தாலும் பிஜேபி அவங்கள த்ரெட் பண்ணி கூட்டணிக்கு உள்ளே கொண்டு வர சுச்சுவேஷன் இருந்திருக்கலாம் அப்படின்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏடிஎம்கே லீடர்ஸ் வந்து கன்சிடர் பண்ணாங்க. நம்ம ஜெயித்தாலும் பிரச்சனை தான், ஏன்னா திரும்ப பாஜகவோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம போக வேண்டியது இருக்கும். ஏன்னா ஆட்சியிலனா அவங்க பெருசாக கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னா அந்த எம்பி எம்எல்ஏ மிரட்டி இந்த பக்கம் வந்து கொண்டு வர்றதுக்கு பிஜேபி எல்லா விஷயங்களும் பண்ணோம். நம்ம இந்த எலெக்ஷன் ஹிஸ்டரியை நீங்கள் பார்த்தோம், இந்தியன் ஹிஸ்டரியை பார்த்தீங்கனாலே கடந்த 10 வருஷத்தில் இது உங்களுக்கே தெரியும். ஸோ பெட்டர் நம்ம வந்து ஜெயிக்காமல் இருக்கிறதே பெட்டர் அப்படின்னா முக்கிய தலைவர்கள் பணத்தையும் செலவு பண்ணல, எலெக்ஷன்லேயும் நிற்கலை. ஸோ அது வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு சின்ன ஒரு மைனஸு, சின்னதில் பெரிய மைனஸ்னே வச்சுக்கலாம். ஸோ அப்படி இருந்தும் அவங்க வந்து நிறைய இடங்கள்ல 24 இடங்கள்ல அதிமுக மட்டும் டைரக்டாக செகண்ட் பிளேஸ் வந்திருக்கு. இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும், பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்த அதிமுகக்கு நிறைய ஓட் ஷேர் போயிருக்கும். ஒருவேளை ஒரு பகுதி நம்ம பர்சன்டேஜ் நம்ம இவ்வளவு நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் வந்து பிஜேபி கூட்டணியில் அதிமுக இல்லை அப்படிங்கிறதுக்காகவே அதிமுகவுக்கு விழுந்திருக்கும். பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தா அந்த ஓட் பேங்க் விழுந்திருக்குமானா டவுட். ஸோ அப்போ அது ஏடிஎம்கேக்கு நெகட்டிவாக தான் போயிருக்கும். பிஜேபி கூட்டணியில் இல்லாத அதிமுகவுக்கு கிடைச்ச அதே ஓட்டு பிஜேபி கூட்டணியில் இருந்திருந்தாலும் அப்படியே கிடைச்சிருக்குன்னு எந்த உத்தரவாதமும் சொல்ல முடியாது. நமக்கு இன்னும் நெகட்டிவாக போக தான் வாய்ப்பு இருக்குது அதிமுகவுக்கு. ஸோ அதிமுக இந்த இடத்துல எடுத்த ஒரு முடிவு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சிக்கு நல்லது. லாஸ்ட் டைமில் பிஜேபியோட கூட்டணியில் இருந்தாங்க அதிமுக. அப்படி இருந்தும் எல்லா தொகுதியிலையும் வந்து ஏடிஎம்கே வந்து ஃபெயில் தான் ஆச்சு, எக்ஸப்ட் தேனி. தேனியில் ஓபிஎஸ் இருந்தார், அவரோட சொந்த தொகுதி, சொந்த ஊர், அந்த செல்வாக்கு இது எல்லாமே வந்து அங்கே தேனியில் ஜெயிக்க வச்சது. மற்ற எல்லா தொகுதியிலையும் ஏடிஎம்கே வந்து ஃபெயில் தான் ஆச்சு. இத்தனைக்கும் அதிமுக வந்து ரூலிங் பார்ட்டியாக இருந்த டைம். அப்படி இருக்கும்போது திரும்ப ஏன் வந்து அதிமுகவோட பாஜக கூட்டணியில் இருந்தால் திமுகவை வீழ்த்திருக்கலாம் அப்படின்னு எல்லாரும் ஏன் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, இது வந்து அசம்பிளி எலெக்ஷனை மைண்டில் வச்சு பேசுகிறது. இப்பயே வந்து அந்த மைண்ட் செட்டப் பண்ணுறாங்க. பிஜேபி லீடர்ஸ்க்கும் ஏடிஎம்கே லீடர்ஸ்க்கும் அந்த மைண்ட் செட்டப் உருவாக்கிட்டு இருக்காங்க, அசம்பிளி எலெக்ஷனில் இந்த கூட்டணி ஃபார்ம் ஆகணும் அப்படின்ட்டு. இப்படி ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அது திமுகவுக்கு நல்லதாக வேணால் இருக்கலாம், அதிமுகவுக்கு நல்லதா அப்படிங்கிறத அந்த தலைவர்கள் முடிவு செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட திரும்ப அதிமுக கூட்டணியில் இருந்தால் அதிமுக அப்படிங்கிற கட்சி மெல்ல மெல்ல அழிய தொடங்கும். ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாஜக யாரோட கூட்டணியில் இருக்காங்களோ அந்த கட்சி அழியத்தான் செய்யும். இதை அதிமுக தலைமையில் இப்போ இருக்கவரும் ஒருவேளை நாளைக்கு வேற யாராச்சும் தலைமை பொறுப்புக்கு வந்தால் அவங்களும் முடிவு பண்ணிக்கணும். அதிமுக பழைய நிலைமைக்கு திரும்ப வரணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு என்னை கேட்டிங்கன்னா, பாஜக கூட கூட்டணி சேராமல் தனிச்சு அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கி வழக்கம் போல் திமுக எதிர்ப்பை தீவிரப்படுத்தணும். அதிமுகவோட பொதுச் செயலாளராக இப்போ இருக்க edappadi palanisamy மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவராக உருவாகணும் அப்படின்னா அவர் திமுகவை கடுமையாக எதிர்த்தாகணும். அதை செய்யாமல் வெறும் அறிக்கைகளை மட்டும் விட்டுக்கிட்டு இருந்தா அப்படின்னா அந்த பிளேஸை பிடிக்க முடியாது. ஸோ மக்கள் பிரச்சனைகள் இங்கே நிறைய இருக்குது. NEET exam for example, NEET எக்ஸாம்னால் வந்து எங்களுக்கு தனியாக ஒரு ஐடியாவே இருக்குது, தனியாக ஒரு யோசனையே இருக்குது. நாங்கள் வந்தோம்னா வந்து நீட் எக்ஸாமை நீக்கிடுவோம் அப்படின்னு பேசினா திமுக இப்போ வரைக்கும் தடுமாறிக்கிட்டு இருக்குது. நீட் எக்ஸாமை நீக்கிறதுக்கு எந்த ஒரு பாசிட்டிவ் சைனும் நமக்கு தெரியலை. ஸோ இதெல்லாம் வந்து ஏடிஎம்கே வந்து தாராளமாக கையில் எடுக்கலாம். அது இல்லாமல் நீட் எக்ஸாமில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 7.5% ரிசர்வேஷன் கொடுத்த ப்ளஸ் பாயிண்ட் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதை திமுகவுக்கு எதிராக நிறைய பேசலாம். இதெல்லாம் வந்து எடுத்து அதிமுக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசும்போது திமுகவுக்கு எதிர் அதிமுக தான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் திரும்ப ஃபார்ம் ஆகும். இப்போயும் அதிமுக தான், ஆனால் வந்து அந்த இடத்த பிடிக்க பிஜேபி தயாராக இருக்குது. அந்த ஸ்பேஸை ஏடிஎம்கே விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னா திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்தில் அதிமுக ஜெயலலிதாவை விட 200% ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இருந்தால் அதிமுகவை திரும்ப மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு நான் கணிக்கிறேன். ரெண்டாவது, பாஜக வளர்ந்துருக்கா அப்படின்னு கேட்டோம்னா வித்தவுட் எனி டவுட் பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்து இருக்கு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாஜகலாம் அப்படிலாம் ஒன்றும் குரோ ஆகலை. ராகுல் காந்தி பேசின மாதிரி you will never ever rule over the people of Tamil Nadu அப்படின்லாம் நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஆளுங்கட்சி மேலே ஒரு அதிருப்தி வந்துச்சு அப்படின்னா அந்த ஓட் பேங்க் கண்டிப்பாக ஆப்போசிட் பொசிஷனில் இருக்க ஒரு பார்ட்டிக்கு போகும். ஆப்போசிட் பொசிஷனில் ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா அந்த ஓட் பேங்க் பிஜேபிக்கு தான் போய் ஆகணும். ஸோ பிஜேபி இந்த இடத்துல வளரணுமா வேணாமான்னு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல அப்போலேருந்து நான் அதான் சொல்கிறேன், டிஎம்கே இல்லை, ஏடிஎம்கே மட்டும்தான் இருக்குது. ஏடிஎம்கே நினச்சால் மட்டும்தான் இங்கே பிஜேபியோட வளர்ச்சியை தடுக்க முடியும். ஏன்னா அதுதான் ஆப்போசிஷன் பார்ட்டியில் இருக்குது. ஏடிஎம்கே தன்னோட வேலையை சரியாக செய்யலை, சிறப்பாக செய்யலை அப்படின்னா அந்த பிளேஸை பிஜேபி பிடிக்க ரொம்ப நேரம் ஆகாது. அதனால் ஏடிஎம்கே தலைவர்கள் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் ஒன்று சேர்றாங்களா இல்லையான்றதுலாம் அவங்க பிரச்சனை, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இப்போ இருக்கிற அதிமுக, edappadi palanisamy தலைமையிலான அதிமுக திமுக எதிர்ப்பை தீவிரப்படுத்தி தன்னோட கட்சியை திரும்ப மெயின் ஸ்ட்ரீமுக்கு கொண்டு வந்தால் பாஜகவோட வளர்ச்சியையும் தடுக்க முடியும், அதிமுகன்ற கட்சியையும் காப்பாற்றிக்க முடியும். மீண்டும் வேறொரு முக்கியமான விஷயத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.